அதே மாதிரி நம்மளோட பார்ட்னர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் வேலை செய்கிறோம் அப்படின்னா they use to invest invest பண்ணியிருப்பாங்க. பட் பியாண்ட் that அந்த முன்னேற்றத்துக்கு, அந்த கன்சர்னோட ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு எந்த விதத்துலையும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு ஆதாரமாக இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஐயோ நம்மளும் தான் ஒரு பார்ட்னர், அவனும் அவன் முப்பது ரூபா போட்டிருக்கானா நானும் முப்பது ரூபா போட்டிருக்கேன், நான் பயங்கரமாக வேலை செய்கிறான், வேலையை செய்ய மாட்டேன்றானே அப்படின்னு வருத்தம்லாம் படக்கூடாது. பரவாயில்ல, நம்ம கன்சர்ன், அவன் வேலை செஞ்சால் செய்கிறான், செய்யாட்டி போகிறான், நம்ம வேலை செஞ்சு முன்னேற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்தால் இது பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிற்பகுதி தனுசு வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி மேலே குருனோட பார்வை கிடையாது. பியாண்ட் that அந்த முதல் பகுதியில் நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது, தனுசுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லாங்க. பொதுவாகவே வந்து பாருங்கள், தனுசு அப்படின்னாலே நாங்கள்லாம் சொல்கிறது, முக்கியமாக நான் வந்து என்ன சொல்லுவேன் அப்படின்னா சிவதனுசு அப்படின்னு தான் சொல்லுவேன். தனுசு ராசி அன்பர்கள் சிவனை வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மேன்மையான நிலையில் வாழ்க்கை முழுசும் கண்டிப்பாக அடைவாங்க அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் நான் பார்த்த வரைக்குமே பெரும்பாலும் தனுசு சிவனை வழிபாடு பண்ணாது வழிபாடு பண்ணாது. தனுசு மட்டுமா வழிபாடு பண்ணுறதில்ல, யாருமே சிவனை வழிபாடு பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் நிறைய கஷ்டத்தை கொடுக்குறாரு, சோதிக்கிறாரு. அவர் கஷ்டத்தை கொடுக்குறதோ இல்லை, சோதிக்கிறதோ இல்லை, நம்ம சுற்றி இருக்க கஷ்டத்தை நம்மளுக்கு தெரியப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இவங்க எப்பயுமே சிவ வழிபாடு இவங்களுக்கு மேன்மை தரும். இது இந்த காலகட்டம் மட்டும் இல்லை, அடுத்த ரெண்டு வருஷத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிவ வழிபாடு ரொம்ப ஒரு உத்தமமான பலன்களை கொடுக்கும்.